KS Sureshkumar என்ன சொல்கிறாங்க, நீங்கள் சாப்பிடும் டயட் சப்ளிமெண்ட் என்ன டாக்டர்? நான் நிறையா சப்ளிமெண்ட்ஸ் சாப்பிடுவேன். நீங்கள் சாப்பிடும் டயட் சப்ளிமெண்ட்ஸ் என்ன? நான் சாப்பிட்ற டயட் கீட்டோ டயட். நான் வந்து ஒரு டயபெட்டிக், ஃபேமிலி ஆஃப் டயபெட்டிக்ஸ். எங்கள் சொந்தக்காரங்க யாரை யோசித்தாலும் டயபெட்டிக்ஸ் தான். ஓகே, ஸோ என்னுடைய பேங்க்ரியாஸே இவ்வளோண்டு தான் இருக்குது அப்படின்னு இப்போ தான் எத்தனையோ தடவை ஸ்கேன் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ தான் அதில் போய் ரொம்ப சின்னதாக இருக்குதுன்னு கண்டுபிடிச்சாங்க. ஓகே, ஸோ நான் வந்து சுகர் நான் சாப்பிடக்கூடாது, சுகர் எனக்கு பாய்சன். ஓகே, நான் நேச்சுரல் பனை வெல்லம், பனை கருப்பட்டி இல்லை, பனை கல்கண்டு, அந்த பனை மரத்தில் விளையக்கூடிய கல்கண்டு, அதுக்கு மெடிசினல் வேல்யூ உண்டு. அதுவுடைய கிளைசிமிக் இண்டெக்ஸ் கம்மி தான் சொல்கிறாங்க. ஸோ நான் சாப்பிட்ற சுகர் வந்து பழங்கள் நல்லா சாப்பிடுவேன். எஸ்பெஷலி மாம்பழம்லாம் பலாப்பழம்லாம் ரொம்ப நல்லாவே சாப்பிடுவேன். அண்டு தேன் சாப்பிடுவேன். அளவு தான், அளவு பனை மரத்தில் அந்த பனஞ்சாறில் செய்யப்படுகிற பனங்கல்கண்டு சாப்பிட்டுக்குவேன். ஓகே, அவ்வளோதான் என் சுகர். மற்றபடி ரொம்ப சாப்பிட மாட்டேன். கார்போஹைட்ரேட்ஸ் அளவாக சாப்பிடுவேன். ப்ரௌன் ரைஸ் தான் சாப்பிடுவேன். அந்த ப்ரௌன் ரைஸை ஃபர்மெண்ட் பண்ணி சாப்பிடுவேன். ஃபர்மெண்டட். ஓகே, எல்லாவற்றையும் ஃபர்மெண்ட் பண்ணும்போது அது ஒரு மைக்ரோபயோம். நம்ம நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் எல்லாம் 90 to 95% எங்கே செக்ரீட் ஆகுது? உங்கள் மூளையிலெல்லாம் செக்ரீட் ஆகலை, உங்கள் வயிற்றில் செக்ரீட் ஆகுது. ஸோ உங்கள் உணவு வழியாக அது என்ஹான்ஸ் பண்ணப்படுகிறது. அப்போ உங்களுடைய டோபமின், செரட்டோனின், உங்களுடைய எபினெஃப்ரின், ஆக்சிடோசின், இது எல்லாமே இந்த வயிற்றில் புளித்த தயிர், அதையும் இன்னொரு டெக்னிக் நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு, லாக்டோபாசிலஸ் ரூட்டரை. இது எங்களுக்கு நீங்கள் பேசுகிறது புரிய மாட்டேங்குது, நல்லா தனியாக எனக்கு கிளாஸ் எடுங்கன்னா அதெல்லாம் எடுக்க முடியாது. ஓகே, ஸோ இயற்கையாக அதை புளிக்க வைத்து அதை நீங்கள் சாப்பிட 36 ஹவர்ஸ் புளிக்க வைக்கணுங்காங்க. நமக்கு தெரிஞ்ச 12 ஹவர்ஸ் தான் நான் புளிக்க வைப்பேன். பட் 36 ஹவர்ஸ் அது புளிக்கும்போது அதுக்கு ஒரு தன்மை வருது. நான் அதை நல்லா புளிக்க வச்சு அந்த தயிரை மோராக்கி சாப்பிட்ருவேன். ஈஸி, வயிறு நல்லா அக்செப்ட் பண்ணும். ஸோ அதுதான் என்னுடைய ஃபுட்டு. ஓகே, ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ். வெஜிடபிள்ஸில் பீன்ஸ் வெரைட்டி தான் நிறையா இருக்குது. வெஜிடபிள்ஸில் நீங்கள் சுரைக்காய், உங்களுடைய பூசணிக்காய், அப்படிப்பட்டதெல்லாம் கார்போஹைட்ரேட் ரிச், மாவு சத்து ரொம்ப கூடிரும். அதை சமைக்கும்போது மாவு சத்து ரொம்ப கூடிரும். டயபெட்டிஸ்க்கு அது நல்லதல்ல. ஸோ அப்போது நான் வந்து அதுக்கு என்ன செய்வேன், Fruits for carb value. எப்படி நீங்கள் மாம்பழம்லாம் சாப்பிட்றீங்க அண்ட் பலாப்பழம் சாப்பிட்றீங்கன்னா அதில் நார் சத்து இருக்குது. மற்றபடி நான் சோறு வச்சு சாப்பிடவே மாட்டேன். சோறு கொஞ்சோண்டு தான் சாப்பிடுவேன். மெயின்லி ஃபர்மெண்டட் ரைஸ், பழைய சாதம் தான் சாப்பிடுவேன். ஓகே, அண்ட் எக்கு டெய்லி 2 சாப்பிட்ருவேன், which is a very good health food. Okay, so இப்படி தான் ஜெர்மினேட்டிங் சீட்ஸ் நல்லா சாப்பிடுவேன். அதையும் ஃபர்மெண்ட் பண்ணி சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லது. ஸோ இதுதான் என்னுடைய டயட். சப்ளிமெண்ட்ஸ் விட்டமின் டி ஹையாக வச்சுருப்பேன் லெவல், டாக்ஸிக் லெவல்னு சொல்லக்கூடிய 300 வச்சுருப்பேன். ஏன்னா என் உடம்புக்கு, என் மூளைக்கு, என் டயபெட்டிஸ் லெவலுக்கு அது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் நியூரோபயான் ஃபோர்ட் ஈஸியாக சாப்பிடுவேன். B1, B6, B12 மூளைக்கு நரம்புகளுக்கு வேண்டிய இது மூணும் ஈஸியாக சீப்பாக கிடைக்கும். நியூரோபயான் ஃபோர்ட். அதுக்கப்புறம் ரீனாவ் ப்ளஸ். ரீனாவ் ப்ளஸ்னா அது ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஓகே, லித்தியம் தான் இல்லை, மற்றபடி ஜிங்க்கு, செலினியம், குரோமியம் இதெல்லாம் கிடச்சிரும். இதெல்லாம் நான் டெய்லி சாப்பிடுவேன், ஆல்மோஸ்ட் டெய்லி. அதுக்காக டெய்லி சாப்பிடுவேன்னு நினைக்காதீங்க, சில வேளை விட்டுருவேன். ஒரு வாரம் கூட சி இந்த மாத்திரையே வேண்டாம்ப்பா அப்படின்னு விட்டுருவேன். இப்போது நான் ஒன்று லேட்டஸ்ட்டாக நான் ப்ரொமோட் பண்ணுறது essential amino acids. Essential amino ஆசிட்ஸ்னால் என்ன அர்த்தம்? உடம்பால் ரெடி பண்ணவே முடியாது. நீங்கள் என்ன தான் சாப்பிட்டாலும் அது உடம்பால் அது ரெடி பண்ண முடியாது. So it should be supplemented. அது நான் டெய்லி சாப்பிட்றேன். இது வந்து என் ஹஸ்பண்டும் டெய்லி சாப்பிட்றாங்க. ஹெல்த்தில் ரிமார்க்கபிள் இம்ப்ரூவ்மெண்ட். என்னது? அதை லொசஞ்சஸாக சாப்பிட்றது. லொசஞ்சஸ்ன்னு கிடைக்கும், எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸ் லொசஞ்சஸ். அதை என்ன செய்யணும்? ஒரு வட்டமாக பெரிய டேப்லெட்டாக இருக்கும், அதை எடுத்து தண்ணி ஒரு 200 லிட்டர் 300 ml நீங்கள் கலந்தீங்கன்னா அது புஸ்ஸுன்னு வந்து அதில் கொஞ்சம் எலுமிச்சம்பழம், vitamin C very very important. Vitamin C daily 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 நெல்லிக்காய்களாகவோ எலுமிச்சம்பழமாகவோ daily சாப்பிடுவோம். Vitamin C is very vital. Okay, so அதுக்கப்புறம் மெலட்டோனின் நான் நல்லா சாப்பிடுவேன். Fish oil, deep sea fish oil. இன்றைக்கி நேற்று அல்ல, 10 வருஷத்துக்கு மேலே இந்த ஃபிஷ் ஆயில் சாப்பிட்றேன். கிட்டத்தட்ட 20 வருஷமாக சாப்பிடுவேன். GNC அது ஒரு டாப் கம்பெனின்ட்டு கண்டுபிடிச்சாங்க. 5x purified அப்படின்னு போடுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? 5 டைம்ஸ் மெர்க்யூரியை நாங்கள் நீக்கிட்டோம். ஏன்னா ஃபிஷ்னாலே கடலில் தான் எல்லா அட்டாமிக் வேஸ்ட் முதல் கொண்டு டம்ப் ஆகுது. So mercury poisoning very common with fish. So இந்த ஃபிஷ்ஷு ஆயிலில், டீப் சி ஃபிஷ் ஆயிலில் தான் இந்த இது இருக்கும். ஒமேகா 3யும் நான் ரொம்ப நாளாக அது சாப்பிட்றேன். மெக்னீஷியம் சாப்பிடுவேன். ஓகே, இப்போ நான் அந்த லித்தியம் ஓரோட்டேட் மைக்ரோடோஸ்ன்னு சொல்கிறேன்ல, அது heavy metal poisoning in our பாடியை அது நீக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ லித்தியம் இப்போ தான் உள்ள ட்ரெண்டிங் மைக்ரோடோஸ் லித்தியம் ஓரோட்டேட். இது என் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் புரிந்து கொள்ளணும். இப்போ நான் சாப்பிட்டு எடுத்திருக்கேன். ஓகே, ஸோ அது வந்து காக்னிட்டிவ் டிக்ளைன், அத்திரோஸ்க்ளீரோசிஸ் எல்லாத்தையும் ஹார்ட்டு, மூளைக்கு நல்லதெல்லாம் ஹார்ட்டுக்கும் நல்லது தான். ஓகே, ஸோ ஹோல் பாடிக்கு அந்த lithium orotate micrograms, okay, 0.3 to 1 சிலவங்க 5 mg சாப்பிட்றேங்காங்க. சிலர் எனக்கு கோபம் வரும், திட்டுவேன், டாக்டர்ஸ் தான். ஏதாவது நம்ம டிராஃபிக்கில் சிக்கிட்டோன்னா, யாராவது தப்பாக வந்தான்னா அவனை நான் திட்டுவேன், ஒரு 15 நிமிஷம் திட்டிக்கிட்டே இருப்பேன், என்னால் என் கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படி சொல்கிறவங்கெல்லாம் அந்த மைக்ரோ அது வந்துலாம் ஓவர் the counter தான். எது எது ஓவர் the counter கிடைக்கும் சேஃப்னு வச்சுக்கோங்க. ஓகே, லித்தியம் கார்பனேட், எனக்கு கிட்னி டேமேஜ் வந்துச்சுன்னு ஒருத்தர் சொன்னாரே, அது கார்பனேட் ஹை டோஸ் 1 கிராம் வரைக்கும் கொடுப்போம், அதுதான் கிட்னி டேமேஜ் உண்டு பண்ணும், அது டாக்ஸிக் லெவல் போயிடும். இந்த மைக்ரோ டோஸில் lithium orotate, it's a very good supplement. இதுக்கு மேலே கிளைசன் நான் அடிக்கடி அப்பப்போ சாப்பிட்டுக்குவேன், it is good. டாரின் அதுவும் நல்லா நான் சாப்பிட்டுக்குவேன். ஸோ இப்படி நான் உங்களுக்கு எல்லாத்தையும் ஒரு நாள் காட்டுறேன். நான் நிறைய சாப்பிடுவேன், ஆனால் டெய்லி எல்லாத்தையும் விழுங்குவேன்னு நினைக்காதீங்க. பார்த்து பார்த்து செலக்டிவாக எடுத்து, என் மூளையை வைத்து அல்ல, என் இன்ஸ்டிங்ஸை வைத்து நானே எடுத்து அதை சாப்பிட்டுக்குவேன். ஓகே.